வணக்கம் அன்பர்களே, விடியல் குகன் பேசுகின்றேன். அண்மையில் குஜராத் கல்வி நிலைய ஒன்றில் ஒரு மாணவி மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட செய்தி நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மருத்துவ கல்விக்கு நீட் தேர்வு வந்த பிறகு இது போன்ற தற்கொலைகள் அதிகரித்து வருகின்றன. இந்த பிரச்சனை குறித்து பரிசீலனை செய்த மாண்புமிகு உச்சநீதிமன்றம் பதினைந்து வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வழங்கியிருக்கின்றன. அது பற்றிய செய்தியை இன்றைய நாட்டு நடப்பில் காண்போம். அதற்கு முன்பாக இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வெளியிட இதுவரை நமது புது விடியல் படைப்பக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை வழங்குங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இதோ வருகிறது செய்தி, பாருங்கள். நன்றி, வணக்கம்.